அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபினா பூண்டு மிளகு காரத்தோட கார மீன் குழம்பு. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கார மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நான் முக்கால் கிலோ மீன் வாங்கியிருக்கேன். இதை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். மீன் குழம்புக்கு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ஜார் எடுத்துக்குங்க. ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. பதினஞ்சு பல் உரிச்ச பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி சேர்க்காம நல்லா மைய அரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ இது ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு லாஸ்ட்டில் ஒரு தாளிப்பு இருக்குது, அதனால் வெறும் வெந்தயம் போட்டு மட்டும் தாளிக்கிறேன். பத்து பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோடனே பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கிடுச்சு. இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், நாலு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். இது ஒரு வாட்டி இந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, தூள் தீஞ்சிச்சுன்னா குழம்பு நல்லா இருக்காது. லைட்டாக வதக்கினா போதும். இப்போ நம்ம ஏற்கனவே கரைச்சி வடிகட்டி வச்சிருந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. இப்போ அடுப்பை மீடியமான தீயில் வச்சு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. குழம்ப கொதிக்க வச்சு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச மிளகு பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். கரண்டி வச்சு ஒரு வாட்டி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியமான தீயில் வச்சு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ இது நல்லா கொதிச்செடுத்து இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்ச மீனை சேர்த்துக்கலாம். முக்கால் கிலோ கார மீனையும் சேர்த்துக்குங்க. மீனை சேர்த்துட்டு போட்டு கரண்டி வச்சு கிண்டக்கூடாது, லைட்டாக குழம்புல தள்ளி விட்டால் போதும். இப்போ இதை அடுப்பை மீடியமான தீயில் வச்சு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க.
பாருங்கள், மீன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ குழம்ப வேறு அடுப்பில் மாற்றி வச்சுட்டு நாம் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இது குழம்பு தாளிக்கிற வடகம். இதை இப்போ சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூனு. இது இல்லைனாலும் பரவாயில்ல, இதுக்கு பதிலாக ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து தாளித்து லாஸ்ட்டாக குழம்புல ஊற்றும் போது குழம்பு நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வடகம் இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்த உடனே குழம்புல சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பை அதில் சேர்த்துக்குங்க. நல்லா சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சளி இருமல் இருந்தால் இந்த மீன் குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா சரியாயிடும். நீங்களும் இதே மாதிரி இந்த மீன் குழம்பு ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் தாயார் குக்கிங் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.